புரட்சி தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை நண்பர் ஜே பி ராஜன் அவர்கள் தலைமையில் நேற்று வந்து தொடங்கப்பட்டது அதனுடைய கொடி அறிமுகம்லாம் செய்யப்படுறது அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து எங்கள் கட்சியோட கொள்கை விளக்கங்களையும் கட்சியோட தொ தொடக்கத்திற்கான நோக்கங்களையும் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கலான்னு வந்திருக்கோம் நான் பேசலாங்க கூட்டணி நாங்கள் அமைக்கிறோம் அப்படின்றது வந்து வாக்குக்காக கிடையாது தமிழ் தேசியத்தை பேசுகிறவங்க யாருமே இந்த தமிழக குடியிருக்காக எந்த ஒரு செயல்பாடுகளையும் செய்கிறதில்லை இப்போ ஒரு கூட்டணி பேசுகிறாங்க எங்களுக்கு எவ்வளோ தருவீங்க அந்த மாதிரி தான் இது வரைக்கும் அரசியலில் நடக்கிறது எல்லாமே கூட்டணி பேசுகிறாங்கன்னா கூட்டணியில் எங்களுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க எங்கள் கட்சிக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பேசுகிறாங்களே தவிர இந்த தமிழ் குடி சமுதாயத்துக்கு என்ன செய்ய போறீங்க இது எங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி யாருமே முன்னெடுக்குதுங்க இது இதில் இப்போ இதில் வந்து அதனால தான் வந்து சீமான் போன்றவர்கள் கூட என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக கூட்டணி பேச வர மாட்டேங்கிறாங்க நீங்கள் எங்களுக்கு கொடுக்குறது கொடுங்க நாங்கள் பின்னாடி வந்து என்ன பண்ணுறோம் உங்களை வந்து எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறோம் இப்போ சீமான் போன்றவர்கள்லாம் வளர்ந்துருக்காரு நாம் தமிழ் கட்சி இருக்க அடிப்படை உறுப்பினர்களுடனும் தேவையில்ல ஏதாவது வளர்ந்துருக்கிற ஒரு நபர்கள் சீமானுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ யாரெல்லாம் அவர் பின்னாடி நடக்கிறாங்களோ யாரெல்லாம் அவர் சொல்றதுக்குலாம் ஒத்து ஊதுறாங்களோ அவரை தவிர வேற யாரையுமே தெரியாது தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர் உங்களுக்கும் தான் தெரியாது இல்லையா இப்போ நாம் தமிழ் கட்சி வளர்ந்துருக்குது ஒத்துக்கிறேன் ஆனால் நாம் தமிழ் கட்சியாளர் யார் வளர்ந்துருக்காங்க சீமான் மட்டும் தான் வளர்ந்துருக்காரு அவருக்கு யார் ஜாட்ரா போடுறாங்களோ அவங்க மட்டும் தான் வளர்ந்துருக்காங்க நாம கட்சியை நான் தமிழ் இப்படி வளர்ந்துருக்கா தமிழ்நாட்டில் ஒரு பெரிய படையை நான் வச்சுருக்கேன் என் பின்னாடி நான் மிகப்பெரிய ஒரு நான் நினச்சேன்னா வந்து அவ்வளோ பெரிய கலவரம் பண்ணுவேன் அப்படின்னு தான் சொல்கிறேன்ல சீமானு ஆனால் தமிழ் பிரச்சனைக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை குரல் கொடுத்துக்காரா சும்மா அறுக்கிடுவார் அவ்வளோதான் ஒரு லட்டு பேரில் போடுவார் என்ன சொல்லுவார் இவர் பேச்சை கேட்டுட்டு எங்கள் தம்பி இது தமிழ்நாட்டில் தம்பி தம்பிங்களா யாராவது ஒரு பிரச்சனைக்கு போயிட்டேனா இவன் யாருன்னே தெரியாது இவன் என் கட்சியே கிடையாது அப்படின்னு சொல்லிடுவார் இந்த நிமிஷம் வரைக்கும் உண்மையான தமிழ் பட்டு உள்ளவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மேல அந்த பற்று உள்ளவங்க கொதிச்ச வேணுமா இல்லையா அப்ப அந்த பிள்ளைகளுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும் குரல் கொடுக்கணும் இல்லையா இதை உருவாக்கியவர்கள் இப்போ இருக்காங்களா இல்ல உருவாக்கியவர்கள் வேணும் இல்லை சீமான் போன்றவர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த தமிழ் தமிழ் மக்களை தமிழ் இன சகோதரர்களை சகோதரிகளை முட்டாளாக்கி அவர் மூலிமா பணம் அடைகிறாரு அவ்வளோதான்

மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இணக்கமான ஒரு ஒரு நட்பு வச்சுட்டு தான் என்ன பண்றாரு இவர் ஆட்சி பண்றாரு பொது வழிகளில் மேடைகள்லாம் நான் திட்டமா திட்டுவேன் நீங்க சொல்லி அவரு தன்னை கட்டமைக்கிறதுக்காக தன்னை பாதுகாக்க எல்லாரையும் அண்ணன் தம்பி தங்கச்சி அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு நல்ல பாதையை பயன்படுத்துறாரு ஆனா உண்மையாவே அவர் சொல் வழிப்படி நடக்கிறாரா இல்லையே அவர் சொல் வழிப்படி நடந்திருந்தா உண்மையான தமிழ் தேசியம் இந்த பதினாலு ஆண்டுகளில் இருந்தேன் சார் திருவண்ணாமலை நான் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இருந்தேன் என்னன்னா நான் இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளியே வந்தேன் இவரோட செயல்பாடு எங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேச்சாளர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலாம் இந்த கட்சிக்காக முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் ரெண்டாயிரத்துலேருந்து இந்த தமிழ் தேசியத்தை பேசிட்டு சுற்றிட்டு இருந்தவங்க இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது கட்சியாக இவர் வந்து உள்ளே வர ஆரம்பிக்கும் போது நாங்கள் என்ன பண்ணோம் நாங்கள்லாம் இவருக்கு சப்போர்ட் பண்ணோம் ஏன்னா இவருக்கு ஒரு மீடியா ஃபோக்கஸ் இருந்துச்சு மீடியா ஃபோக்கஸ் தான் இவருக்காக சப்போர்ட் பண்ணோம் இவருக்கு நாங்கள் வந்து மறைமுகமான எல்லா வேலையும் செஞ்சால் இந்த கட்சி வளர்கிறதுக்கு லட்சக்கணக்கான இல்லை நானும் ஒருத்தர் எங்களுக்கு தலைமையெல்லாம் தேவை இல்லை தமிழ் தேசிய தான் தேவை தமிழ் தமிழர்களோட ஒற்றுமை தேவை தமிழர்களோட வளர்ச்சி தேவை ஆனால் இவரு அதை தன்னோட தொழில்நுட்பத்துக்காக பயன்படுத்திக்கிறாரு இந்த நிமிஷம் வரைக்கும் நாம் தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு தொண்டனை இவர் உண்மையாகவே நாம் தமிழர்களுக்காக எதை செஞ்சுருக்காரு கேட்க சொல்லுங்க ஒருத்தருக்கும் செய்யலை செய்யவும் மாட்டாரு இவர் நேரடியாக வாரிசு அரசியல் எதிர்க்கிறார்ல்ல ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு அந்த கட்சியே தன்னோட வாரிசு கட்சியை பார்த்துக்காருல்ல தன்னோட மகனையோ தன்னோட மனைவியோ அந்த கட்சிகளை கொண்டு வந்திருக்கிறாரு அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுவாரு இவனுக்கு அடுத்த தலைமையில் இவங்க தான் இருப்பாங்க ஐயா அவர் சீமான் வந்து ஆமாம் இன்னைக்கு வந்து சுகபோக சீமான் சுய சுயமா செஞ்சுக்கிறது என்ன பண்ணியிருக்காரு ரெண்டாயிரத்தி ஒம்பதில் அவர் கட்சி தொடங்கும் போது அவரோட சொத்து மதிப்பு என்ன இப்போ அவரோட சொத்து மதிப்பு என்ன பல கோடி பல கோடி ரூபாய் சொத்து மதிப்பு சேர்த்து வச்சிருக்காரு இல்லையா ஐயா இப்போ அவர் வந்து நடிகர் சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசிய அரசியல் கருத்துக்களை ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு பிறகு அவர் ஒரு ஒரு ஆறு நடிகர் நடிகைகள் ஆர்ப்பாட்டத்தில் ராமேஸ்வரத்தில் ஒரு பேச்சு பேசுகிறாருங்க ஒரு மணி நேரம் பேச்சு நடக்குதுங்க அதில் வந்து அவர் ஒரு வசனகர்த்தா ஒரு திரைப்பட இயக்குனர் அவர் வந்து சரமாரி அழகான ஒரு எழுச்சி உரையை நடத்தினோடனே அது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் போகும்போது அவருக்கான ஒரு பார்வை மீடியாக்கள் ஊடகங்கள்லேயும் மக்கள் மத்தியிலையும் வருதுங்க அதை அவர் பயன்படுத்தி நாள் வரைக்கும் அவர் வந்து அனைத்து கட்சிக்குமான ஒரு பேச்சாளராக இருந்தார் திமுகவுக்காக பேசியிருக்காரு காங்கிரஸுக்காக பேசியிருக்காரு கம்யூனிஸ்டுக்காக பேசியிருக்காரு மும்பையில் போயிட்டு பிஜேபிக்காகவும் பேசியிருக்காரு அவர் வந்து பெய்டு அரசியல்வாதி பணம் கொடுத்தா யாருக்கு வேணாலும் பேசி இந்த ஒரு பேச்சாளர் அப்படி இருந்த நபர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஏற்பட்ட அந்த சூழலை மக்கள் தமிழக இளைஞர்கள் மத்தியில் தமிழகர்கள் மத்தியில் ஏற்பட்ட அந்த எழுச்சியான ஒரு அரசியலை கைப்பற்றினாருங்க அந்த டைமில் அந்த கட்சி உருவாக்கினவங்க புதுக்கோட்டையில் இறந்து போன படுகொலை செய்யப்பட்ட சுப முத்துக்குமார் இப்போ திமுகவில் போய் இருக்கிற ராஜீவ்காந்தி தம்பி ச கல்யாண சுந்தரம் போன்றவங்கள்லாம் இணைஞ்சு தான் நாங்கள் அந்த கட்சியை உருவாக்கணும் இப்போ இரண்டாயிரத்தி ஒன்பதில் அவரை தலைவராக வச்சுலாம் நாங்கள் தொடங்கலை ஒரு அமைப்பை உருவாக்கணும் தமிழர் நாம் தமிழர் இயக்கமாக உருவாக்கணும் அந்த இயக்கத்தில் வந்து இணைஞ்சவர் தான் சீமான் அவருக்கு அவர் அது தொடர்ந்து அவர் பயணிக்க தயாராக இருந்ததால் அவரை முன்னிலைப்படுத்தி நாங்கள் அரசியலை தொடங்கணும் அந்த நாம் தமிழ் கட்சி நாம் தமிழர் கட்சி அரசியல் கட்சியாக பதிவு பண்ணோம் போனோம் வந்தவங்க அதுக்கடுத்தது அந்த கட்சியை உருவாக்க பாடுபட்ட அந்த குமார்லாம் படுகொலை செய்யப்பட்டார் அதை பற்றி இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சியோட சீமான் எங்கேயுமே அதுக்காக போராடும் இல்லை அதுக்காக ஒரு இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த கொலை படுகொலையை பற்றி எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் இருக்குங்க ஆக இதேமாரி நிறைய தமிழ் தேசிய தலைவ தலைவர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில் அவங்கள எல்லாரையும் மீறி அவர்கள் அர்ப்பணிப்பு தியாகங்களை எல்லாம் கடந்து நூற்று பத்து வருடம் பதினைஞ்சி வருடம் சிறை தமிழ் தேசிய கருத்துக்களாக சிறையில் இருந்த போராளிகள்லாம் தமிழகத்தில் இருக்காங்க அவங்களாம் தாண்டி ஒரு மீடியா வெளிச்சத்தில் ஒரு சினிமா கவர்ச்சியில் இன்னைக்கு சீமான் வந்து தன்னை ஒரு தமிழ் தேசியத்தினுடைய பெரிய ஆதர்ச புருஷன் மாதிரியும் தமிழ் தேசியமே இவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரியும் தலைவர் பிரபாகரனே தமிழக மக்களுக்கு நான் தான் அறிமுகப்படுத்தினார் எக எப்படிப்பட்ட ஒரு எகத்தாளமான பேச்சு எல்லாம் நடக்குது அந்த தலைவர் பிரபாகரனை ஒரு முனியாண்டி விழா கிளாஸ் ஓனர் போல ஒரு பேட்டி அளிக்கிறார் ஒரு ஊடகங்களில் பேசும்போது எவ்வளோ பெரிய மாபெரும் ஒரு மக்கள் இயக்கத்து தலைவரை எனக்கு அது போட்டார் நான் ஆமகரி சாப்பிட்டேன் நான் பூனகரி சாப்பிட்டேன் வந்து பொய் பித்தலாட்டம் சுத்தமான ஒரு பொய்யான ஒரு வார்த்தைகளை பேசி இங்கே டூ கே அந்த குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிரபு ஏற்பட்ட இந்த எழுச்சியில் இந்த புதுசாக வருகிற தமிழ் அரசியல் களத்துக்கு பயணிக்க வருகிற இளைஞர்களை ஏமாற்றி மூளைச்செலவு செய்து ஒரு ஒரு அவங்க எதுவுமே கேள்வி ஒரு ரசிக மனப்பான்மையோட ஒரு கட்சி உருவாக்கினு இருக்காருங்க நீங்கள் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு இருக்குன்னா அது நாம் த தமிழ் தேசியத்துக்காக போட்ட ஓட்டு சீமானுக்கு போட்ட ஓட்டு இல்லைங்க தமிழ் தேசிய கட்சி நாளைக்கு எங்கள் கட்சியே வந்து நாளைக்கு வர வருகிற தேர்தலில் நாங்கள் போகும்போது பல லட்சம் ஓட்டுகளை எங்களால் வாங்க முடியும் போன கண ஆக எங்களுக்கு அதை நோக்கி சரிங்க ஆமாங்க சார் அவர் அவங்க ஊரில்

ஊட்டி கொடைக்கானல்லையோ இன்னும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலேயோ அவர் சொத்து பத்துகள் அவர் வந்து அவர் பேர்லேயும் அவங்க மனைவி பேர்லேயும் பெரிய அளவில் உலக தமிழர் மக்கள் மத்தியிலேருந்து வர அந்த திறன்நிதி மூலிமா தன்னை சுயபோவா சுகபோகவாசியாக தான் வாழ்ந்து நிற்காருங்க அது அந்த கட்சியில் இருக்கிற மாநில நிர்வாகிகள் ஆகட்டும் அந்த கட்சியில் இருக்கிற முன்னணி சக்திகள் அனைவருக்குமே இது தெரியும் எல்லாருக்கும் தெரியும் நிறைய ஊடகங்கள்லேயும் இது செய்திகளாக வந்திருக்கு இதை நான் அறுதிக்கிட்டு சொன்னோன்னா அதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது கட்டாயம் நாங்கள் அந்த ஆவணங்களோட உங்களை சந்திப்போம் பேசுவோம் ஆதாரம்லாம் இல்லாமல் இல்லை ஆதாரம் இல்லாமல் இல்லை இப்போ கையில் ஒன்றும் இல்லை இப்போ ஐயா இப்போ நீங்கள் சொல்கிறது ஓகே கையில் ஆவணங்களாக நான் வச்சு இல்லை ஏ எங்களுக்கு நாங்கள் தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கோம் அது ஆவணமாக நாங்கள் வெளியிடுவோம் கட்டாயம் ஒரு நாள் அதை கட்டாயம் ஒரு வருங்காலங்களில் வெளியிடுவோம் புரியுது புரியுது தாராளமா போட சொல்லுங்க இல்லை ஆதாரத்தை நாங்கள் காட்டுறோம் கேஸ் போட்டுட்டு நாங்கள் நீதிமன்றத்தில் போய் ஆதாரத்தை காட்டுறோம் அவர் மேலே நாங்கள் அவதூடா சொல்கிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா சொத்து சேர்த்துட்டாரு அதை பண்ணுறாருன்னு கட்டாயம் உண்மை அதை நாங்கள் நிரூபிக்கிறோம் உலகம் முழுக்க இருந்து வருதுங்க உலக முழுக்க இருந்து வருது குறிப்பாக ஏழை தமிழர்களிடம் வருது மேலும் தமிழகத்தில் தமிழகத்தை சேர்ந்த தமிழ் இளைஞர்கள் வந்து பல்வேறு நாடுகளில் கூலி வேலைகளாகவும் அன்றாடம் காட்சிகளாகவும் போய் அங்கே வேலை இருக்காங்க அவங்களாம் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு தமிழ் தேசிய அரசியல் புரட்சி சீமான் தலைமையில் நடக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றது ஒரு எண்ணத்தில் மதிமயங்கி போய் இன்னைக்கு வரைக்கும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை என்ற பேரில் வசூலிச்சிந்தாங்கிறாரு அதுக்கான நிர்வாகி பாக்கியான்னு இருக்கார் பாக்கியராஜனு அவங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியும் நீங்கள் உங்களுக்கு தெரியாதலாம் இல்லை நாங்கள் வந்து அது முறையாக நாங்கள் வந்து அவங்க மேலே புகார் சொல்கிறதுக்கோ சீமான் சீமானை மேலே சீமானை ஒரு சுயநலவாதின்றது தான் எங்களுக்கு முக்கிய பிரச்சனை இல்லை அவர் எங்களுக்கு சரியில்லைன்னு தெரிஞ்ச பிறகு நாங்கள் விலகி வந்துவிட்டோம் விலகி வந்து நாங்கள் ஒரு அரசியல் அமைப்பை கட்சியை உருவாக்குறோம் தலைவர் தமிழரசன் வழியிலையும் தலைவர் பிரபாகரன் வகையிலையும் நாங்கள் எங்கள் கட்சி கட்டாய மக்கள் மத்தியில் சந்திப்போம் தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுப்போம் குறிப்பாக தமிழர்குடி அரசியலை நாங்கள் முன்னெடுப்போம் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பறையர்லேருந்து உடையார்லேருந்து முதலியார்லேருந்து வன்னியர்லேருந்து அனைத்து தமிழ் குடிகளுக்கான அரசியலை தான் கட்சி முன்னெடுக்குங்க அதனால் அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம் சீமான் வந்து தன்னால் அம்பலப்பட்டு வருங்காலங்களில் சீமானுடைய வளர்ச்சின்றது இனிமேல் வாய்ப்பு இல்லை இனிமேல் எங்களை போன்ற அரசியல் முன்னோடி நாங்கள் களம் வந்திருக்கோம் நாங்கள் கட்டாயம் அதை எங்கள் தமிழ் தேசிய அரசியல் கருத்துக்களை வென்றெடுப்போன்றதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் ஆமாங்க ஐயா அது சும்மா ஒரு பம்மாத்துங்க ஐயா அது என்ஐசிஐ சோதனைன்றது வந்து பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகள் அந்த ஊடகங்களில் வந்து இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி வந்து தகவல் தொழில்நுட்ப அணின்ற பேரில் பெரிய அளவில் யூடியூப்களே ஒரு நூறு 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 நூற்றுக்கணக்கான யூடியூப் சேனல்களை கட்சி மூலிமா நடத்துகிறாங்க அதே போல் யூடியூபர்ஸாக நிறைய பேர் அந்த கட்சியில் இயங்குறாங்க அவங்க தொடர்ந்து நிறைய விஷயங்களை மக்கள் மத்தியிலையும் வெகு தன கொண்டு போகிறத பிடிக்காத மத்திய மாநில அரசுகள் அவங்க மேலே ஒரு கார்னர் பணம்னு இருந்தாங்க அதுக்கான சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கும்போது அவங்கள மிரட்டி பார்க்குறாங்க அது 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 வந்து சாதாரண ஒரு நடைமுறை தான் அது ஒன்றும் பெரிய இதுவும் இல்லை அது என்ன அதுக்கான முகாந்திரம் இருந்தது விசாரணை பண்ணாங்க ஒன்றும் இல்லைன்னு ஒன்றே விட்டுட்டாங்க